Hello friends, welcome to cooking channel Tamil. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் செலிப்ரிட்டிக்கு பிடித்தமான உணவு வகைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம செலிப்ரிட்டிக்கு என்னென்ன உணவு வகைகள் பிடிக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம்.
நம்ம நடிகர் கார்த்திக்கு சவுத் இந்தியன் ஃபுட் அப்படின்னா எல்லா வகையான ஃபுட்டுமே ரொம்ப பிடிக்கும். தமன்னாவுக்கு ஃபேவரட் ஃபுட் அப்படின்னா அது பிரியாணி தாங்க. பிரியாணியை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களாம். பிரியாமணிக்கு நார்த் இந்தியன் ஃபுட்னா அவ்வளோ விருப்பம். கூடவே அவங்களோட நேட்டிவ் பிளேஸான கேரளாவில் இருக்கக்கூடிய ஓலன் அப்படிங்கிற சிறப்பு வாய்ந்த ஒரு ஃபுட்டு ரொம்ப பிடிக்கும். லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவுக்கு ஹைதராபாத் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். கூடவே சைனீஸ் ஃபுட்டும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களாம். சமந்தாவுக்கு டைரி மில்க் சாக்லேட்ஸ் ரொம்ப பிடிக்குமா. பால்கோவா பிடிக்கும். கூடவே சுஷிங்கிற உணவு வகை ரொம்ப விருப்பம். ஹன்சிகா மோத்வானிக்கு புரோட்டீன் ரைஸ் ராஜ்மாவும் இட்லியும் ரொம்ப விருப்பம். காஜல் அகர்வாலுக்கு ஹைதராபாத் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்கு கேரளாவோட ஸ்பெஷலான கரிமீன் ஃபிஷ் ஃப்ரையும் பிரியாணியும் ரொம்ப விருப்பம். தளபதி விஜய்க்கு தோசாவும் சிக்கன் கறியும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். த்ரிஷாவுக்கு ப்ரௌன் ரைஸும் சிக்கன் கறியும் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா வகையான சவுத் இந்தியன் ஃபுட்டும் ரொம்ப பிடிக்குமா. சிம்புவுக்கு சிக்கன் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்குமாங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாராம். நம்ம ஸ்ரேயாவுக்கு சப்பாத்தி வித் கரீனா அவ்வளோ விருப்பம். நடிகர் ஷியாமுக்கு சாம்பார் ரைஸ்னால் உயிருங்க. பிரகாஷ் ராஜுக்கு ஃபேவரட் ஃபுட் அப்படின்னா பிரியாணி தான். நிறைய செலிப்ரிட்டிக்கு பிரியாணி ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ஜோதிகாவுக்கு ஹைதராபாத் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஸ்ருதிஹாசனுக்கு பீஃப்னா ரொம்ப பிடிக்குமா. இப்போ வெஜிடேரியனுக்கு மாறிட்டதாக கேள்விப்பட்டோம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு சிக்கன் கறியும் மட்டன் கறியும் அவ்வளோ விருப்பம். நம்ம தனுஷுக்கு சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்குமாங்க. சூர்யாவுக்கு என்ன பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? கர்ட் ரைஸும் தோசாவும் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. இது மாதிரி உங்களுக்கும் பிடித்த நடிகர் நடிகைகளுடைய பேரை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு விருப்பமான ஃபுட் வகைகள் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.